Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் ஏழாம் தேதி மிகவும் எச்சரிக்கையான ஒரு நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. அன்று என்ன முக்கியமான எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகர் சதுர்த்தியானது வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய விநாயகர் சதுர்த்தியானது வருது. இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் விநாயகர் சதுர்த்தியிலிருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ மிதுன ராசியில் பிறந்தவங்க அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. விநாயகர் சதுர்த்திங்கிறது ஒரு சாதாரண நாளாக கிடையாது. உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பெரும் பண்டிகைனா விநாயகர் சதுர்த்தி என்று சொல்லலாம். நம்மள நிறைய பேருக்கு விநாயகர் சதுர்த்தி பற்றி தெரியாமல் இருக்கு. முதல்ல விநாயகர் சதுர்த்தி என்றால் என்னங்கிறத ஒவ்வொருவருமே தெரிஞ்சுக்குங்க. விநாயகருக்கு இருக்கக்கூடிய பெயர்கள் என்ன, விநாயகர் செய்த அற்புதங்கள் என்ன அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்கும் போது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்க மாட்டோம். அதனால மிதுன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு விநாயகர் சதுர்த்தி பற்றி தெரியலன்னா ஃபர்ஸ்ட் விநாயகர் சதுர்த்தி என்றால் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த விநாயகர் சதுர்த்தியிலேருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள் அமைந்திருக்கு, அதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி என்றால் என்னங்கிறது தெரியாதவங்க முதல்ல விநாயகர் சதுர்த்தினா என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்துக்களால் இறை வழிபாட்டில் முதல் வழிபாட்டுக்கு உரியவராக திகழ்றவர் விநாயகர். கணபதியத்தின் முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகர் பெருமான் தான் எல்லாத்துக்குமே முதன்மையான கடவுள் என்று போற்றப்படுது. இவரை கணபதி, லம்போதரன், பிள்ளையார், ஆனைமுகன், குககிரேஷர், கந்தபூர்வஷர், மூத்தேன், ஒற்றை பிரப்பினன், மூஷிக வாகனன், வேலமுகன், கஜமுகன், ஓங்காரன், பிரணவன் என பல பெயர்களால் இந்துக்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் போற்றி வணங்குறோம். மேலும் விநாயகர் பெருமானுக்குரிய ஒரு சிறந்த விரத நாட்களில் அவருடைய விநாயகர் சதுர்த்தி ஒன்று. விநாயகர் சதுர்த்தி என்றால் என்னங்கிறத இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி என்பது விநாயகருடைய முக்கியமான விழாவாகும். இவ்விழாவானது ஆண்டுதோறும் ஆவணி மாதத்துல வளர்பிறை சதுர்த்தி நாள் அன்று கொண்டாடப்படும். பொதுவாக இது வந்து ஏன் கொண்டாடப்படுதுன்னா, இது விநாயகருடைய பிறந்த நாளாக கொண்டாடப்படுது. அந்த வகையில் செப்டம்பர் ஏழு ஆவணி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை இந்த ஆண்டுடைய விநாயகர் சதுர்த்தி வருது. ஆவணி மாதத்துல வரக்கூடிய சுக்லபட்ச சதுர்த்தி தினமே விநாயகர் சதுர்த்தி ஆகும். இது விநாயகருக்குரிய விரதங்கள்ல சிறப்பான விரதம் என்று போற்றப்படுது. அதே போல மாதந்தோறும் சுக்லபட்ச சதுர்த்தி, கிருஷ்ணபட்ச சதுர்த்தி என்று இரண்டு சதுர்த்தி விரத தினங்கள் வரும். சுக்லபட்ச சதுர்த்தியை சதுர்த்தி விரதம் என்று அழைக்கப்படும். அவற்றில் ஆடி மாதத்துல வரக்கூடிய சுக்லபட்ச சதுர்த்தியை நாக சதுர்த்தி என்று அழைக்கப்படுது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விநாயகர் சதுர்த்தியுடைய சிறப்பு என்று சொல்லலாம். இது போல கைலாயத்தில் நடந்த பூஜையில பிரம்மன் அளித்த மோதகங்களை விநாயகர் பெருமான் கையில் எடுத்துக்கொண்டு உயர கிளம்பி உலகமெங்கும் சுற்றி சந்திரலோகம் சென்றிருக்கிறாரு. அங்கு பெருத்த தொந்தியும் ஒடித்த தந்தமும் நீண்ட தும்பிக்கையும் கை மோதகத்துல தாங்கி வரக்கூடிய விநாயகர் பெருமானை கண்டு சந்திரன் வாய்விட்டு ஏளனமா சிரித்து பேசியிருக்கிறாரு. அதை பார்த்த விநாயகர் பெருமான் கோபம் கொண்டு சந்திர பகவானுடைய அழகு கெட்டு தேய்வடையட்டும், அவரை காண்பவருக்கு அபவாதம் வரட்டும், அதாவது சாப பெறட்டும் என்று சபித்திருக்கிறாரு. சந்திரன் பெற்ற சாபத்தை கண்ட வருந்திய தேவர்களும் முனிவர்களும் இந்திரனது தலைமையில் பிரம்மனிடம் சென்று முறையிட்டனர். பிரம்மன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்ன சொன்னாரோ, தானோ ருத்ரனோ விஷ்ணுவோ இதற்கு ஒன்றும் செய்ய முடியாது, கணபதியை சரணடைவது தான் ஒரே வழி என்று கூறியிருக்கிறாரு. எந்த முறையில் வழிபட்டால் சந்திரனுடைய சாபம் நீங்கு என்பது தேவர்கள் கேட்க, ஒவ்வொரு கிருஷ்ணபட்ச சதுர்த்தி தினத்துல விரதம் ஏற்று பல வகையான பழங்கள், ஆப்பம், மோதகம் இவைகளோடு சித்திரனங்கள் முதலியவற்றை கணபதி கழித்தால் எண்ணிய வரங்கள் அளிப்பார், அத்தோடு சாப விமோசனம் கிடைக்கும் என்று கூறியிருக்கிறாரு. இதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரம்மன் கூற சந்திர பகவானும் இந்த தினத்துல சரிவர விரதம் அனுஷ்டித்து சாப விமோசனம் பெற்றாரு. இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த விநாயகர் பெருமானுக்கு உகந்த இந்த விநாயகர் சதுர்த்தியில கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விநாயகர் வழிபாடு செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ விநாயகர் வழிபாடு செய்யக்கூடிய இந்த நாளுக்கு பிறகு கிரக மாற்றங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக இருக்கும். அந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படுங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிடம் மூணு நான்கு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் மிதுன ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ராசியில் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரிய புதன், சுகஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி வகரத்தோடு, தொழில்ஸ்தானத்தில் ராகு, அயனசயன போகஸ்தானத்தில் குரு. இந்த மாதிரிலாம் கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வலம் வருவாங்க இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு. இதில் கிரகமாற்றங்கள் வேற இருக்குது. கிரகமாற்றங்கள் பார்க்கும்போது பதினேழாம் தேதி தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சூரியன் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. பத்தொம்போதாம் தேதி தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து புதன் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. பத்தொம்போதாம் தேதி சுகஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் வேற இருக்கு. கிரகமாற்றம் கிரகநிலைகள் அடிப்படையில் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், நோட் பண்ணிக்கோங்க. எந்த சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கையோடு நிதானமாக விடாமுயற்சியோடு காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற மிதுன ராசிக்காரங்களுக்கு நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்ற வேண்டும் என இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு நினைக்கணும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு ராசிநாதன் புதன், தைரியாதிபதி சூரியன் ஆகியோர் தைரியஸ்தானத்தில் இருக்கிறாங்க. இதனால் எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு கிடைக்கும். பாகிஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு. தொழிற்ஸ்தானத்தில் ராகு அலங்கரிக்கிறாரு. நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் வெற்றி தரும். வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. அதனால இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு உங்களுக்கு யோகம் என்று சொல்லலாம். ராசிக்கு மூன்றாவது இடத்த சனி பார்க்கறாரு. இதனால திடீர் செலவு ஏற்படும். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். வீட்டை விட்டு வெளியில தங்க வேண்டியது நேரிடும். அது மாதிரி வரும்போது அதை கரெக்டாக மேனேஜ் பண்ணிக்கோங்க. அப்புறம் தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கும். கடன் விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக நடக்கும். தொழிலில் ரொம்ப மந்தமாக தான் இருக்கும். அதனால் பொறுமையாக இருங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயந்து வேலை செய்ய வேண்டியது இருக்கும். உழைப்பு அதிகரிக்கும். உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லாமல் போகலாம். அதனால் உழைப்புக்கான அங்கீகாரம் இல்லாமல் போகக்கூடிய இந்த டைம் பொறுமையாக இருக்கணும். தொழில் வியாபாரத்திலும் வேலையிலும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. குடும்ப ரீதியாக பார்க்கும்போது உறவினர்களோடு கருத்து வேறுபாடு உண்டாகலாம். வீட்டில் உள்ள பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே இடைவேளை வந்து குறையும். பிள்ளைகளை நல்ல கவனம் செலுத்தணும். உறவினர்கள் நண்பர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்படும். பெண்களுக்கு எதிர்பாராத செலவு உண்டாகும். எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகள் நடக்கும். ஸோ இப்படி குடும்ப ரீதியாக உங்களுக்கு இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு நன்மை உண்டாகும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்படலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. ஆயுதம் நெருப்பை இவற்றை கையாளும் போது வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்க இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு கவனமாக செயல்படுங்க.
அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட எந்த காரியத்திலும் அவசர முடிவு எடுக்காமல் இருக்கிறது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறதும் நல்லது. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிக்க முடியும். பணவரவு தாமதப்பட்டாலும் கையிருப்பு இருக்கும். முக்கியமான பணிகள் தாமதமாக நடக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். மாணவர்கள் கூட கல்விக்கான பணிகளில் தாமதம் உண்டாகும். உழைப்பு அதிகரிக்கும். ஆக மொத்தம் மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிடம் மூணு நான்கு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் இதில் பிறந்தவங்க இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு பொறுமையோடு இருக்கணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. பொறுத்தார் பூமியார்வார் என்ற பழமொழிக்கேற்ப செயல்படுங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மிதுன ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.